இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 1 முதல் 6, மேலும் 16 முதல் 18 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறை வேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள் அறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரை போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது. மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
இன்று திருநீற்று புதன் தவக்காலத்தை நாம் தொடங்குகிறோம். இன்றிலிருந்து 40 நாட்கள் ஜெபம், நோன்பு, தர்மம் செய்தல் போன்ற காரியங்களின் வழியாக நாம் நம்மையே ஒரு மனம் மாற்றத்திற்கு உட்படுத்த இருக்கிறோம். இந்த தவக்காலம் ஆண்டவருடைய அருளின் காலமாக, நம் ஒவ்வொருவருக்கும் மனமாற்றத்தின் காலமாக அமைந்திருக்கிறது. இந்த தவக்காலத்தை குறித்து நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கொடுத்த செய்தியிலே விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை கோடிட்டு குறிப்பிடுகிறார். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், அடிமை வீடாகிய எகிப்து நாட்டினின்று உன்னை வெளியேறச் செய்தவர். இந்த வசனத்தை வைத்துதான் இந்த ஆண்டிற்கான தவக்கால செய்தியை நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நமக்கு கொடுக்கிறார்கள். என் அன்பார்ந்தவர்களே, இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலே அடிமைகளாயிருந்தார்கள். பார்வோன் மன்னன் இந்த மக்களுக்கு இறைச்சியை கொடுத்தான், ஆனால் சுதந்திரத்தை கொடுக்கவில்லை. அவர்களை ஓயாமல் வேலை செய்யும்படியாய் அவர்களிடத்திலிருந்து உழைப்பை சுரண்டி உணவை மட்டுமே கொடுத்து தன்னுடைய நாட்டின் வளர்ச்சிக்காக இவர்களை அடிமைகளாக வைத்திருந்தான். இவர்களுக்கு சுதந்திரம் என்பதே கொடுக்கவில்லை. ஆண் குழந்தையை இவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. மிருகத்தை போல வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இவர்களுக்கு ஊதியம் கிடையாது, உணவை மட்டும் கொடுப்பான். இப்படிப்பட்ட நிலையிலே தங்களுக்கென்று ஒரு சொந்த நாடு இல்லை, சுதந்திரம் இல்லை, அரசியல் அடிமைகளாக ஒரு ஆட்சியாளரிடம் சிக்கிக் கொண்டிருக்கிறோமே என்று அடிமைப்பட்டு அழுது கொண்டிருந்த வேளையில்தான் ஆண்டவர் மோயிசன் வழியாக என் மக்கள் படும் துன்பம் கண்டேன், அவர்களுடைய அழுகுரல் என் செவிக்கு எட்டியது என்று சொல்லி மோயிசன் வழியாக இந்த மக்களுக்கு விடுதலையை கொடுத்தார். அந்த விடுதலையை கொடுத்த ஆண்டவர், என் அன்பிற்குரியவர்களே, நமக்கும் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். இன்று நாமும் அடிமைப்பட்டு கிடக்கிறோம்.
நாமும் பல நிலைகளிலே அடிமைகளாய் ஏமாளிகளாய் இருந்து கொண்டிருக்கிறோம். இலவசங்களை பெற்றுக்கொண்டு நாம் இன்று படித்த படிப்பிற்கு வேலை இல்லாமல், உழைத்த உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெற முடியாமல், நல்ல மருத்துவம் இல்லாமல், உயர்ந்த கல்வி இல்லாமல் என்று எத்தனையோ நிலைகளிலே நம்முடைய உழைப்பு எல்லாம் சுரண்டப்படுகிறது. நாம் ஏமாளிகளாய் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் சுரண்டப்படுகிறோம், அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே ஆண்டவர் இதோ இந்த தவ காலத்திலே நமக்கும் ஒரு விடுதலை செய்தியை கொடுக்கிறார். நம்முடைய அழுகுரலும் அந்த ஆண்டவருக்கு எட்டுகிறது. அவர் நமக்கு விடுதலையை கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த விடுதலையை நாம் தான் செயல்படுத்த வேண்டும். இதோ இந்த விடுதலை பெற்ற மக்கள் பாலை நிலத்திலே பயணிக்கிற பொழுது ஆண்டவர் செய்த நன்மையை மறந்து விட்டார்கள். மீண்டும் நாங்கள் எகிப்திற்கு செல்ல வேண்டும், அங்கே எங்களுக்கு உணவு கிடைத்தது என்று அடிமையிலே இன்பத்தை மகிழ்ச்சியை அனுபவித்த மக்கள் அடிமையை தேடினார்கள். மோயிசனுக்கும் கடவுளுக்கும் எதிராக முணுமுணுத்தார்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாமும் நம்முடைய பலவீனங்களிலே இருக்கக்கூடிய ஒரு சிறு மகிழ்ச்சியிலே அடிமைப்பட்டு கிடக்கிறோம். மீண்டும் மீண்டுமாக இந்த அடிமைத்தனத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். கடவுள் கொடுக்கக்கூடிய விடுதலையை, அந்த உரிமை வாழ்வை மறந்துவிட்டு உள்ளம் மழுங்கியவர்களாக, நம்முடைய சிந்தனைகளை கடன் கொடுத்தவர்களாக நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். இதோ இந்த தவ காலத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி அந்த பாலைவன அனுபவத்திலே சாத்தானுடைய சோதனைகளை எல்லாம் வென்றெடுத்தாரோ அதுபோல நாம் வென்றெடுத்து உரிமை வாழ்விற்கு, விடுதலை வாழ்விற்கு நம்மையே நாம் உட்படுத்துவோம். என் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த தவ காலத்தில் நாம் மனிதன் மண்ணிலிருந்து பிறந்தவர்கள், மண்ணுக்கே திரும்ப இருக்கிறோம் என்பதையெல்லாம் நினைவு கூறுகிறோம், உணர்ந்து பார்க்கிறோம். அதே வேளையிலே ஜெபம், நோன்பு, இன்னுமாக தர்ம காரியங்களில் ஈடுபடுகிறோம். இவைகளெல்லாம் நம்மை இன்னும் அதிகமாக அன்பு நிறைந்த மனிதர்களாய் மாற்ற வேண்டும். நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடிய, விடுதலையை தேடி ஓடக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை உயர்த்த வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, அநீதி நடந்து கொண்டிருக்கிற பொழுது அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது சரியான நோன்பு அல்ல, சரியான ஜெபம் அல்ல, சரியான தர்மம் அல்ல. எனவே இவற்றையெல்லாம் உணர்ந்து இந்த தவ காலத்திலே நாம் செயல்படுவோம். பணத்திற்கும் உணவிற்கும் இலவசத்திற்கும் அடிமையாய் இருந்தது போதும். என் அன்பிற்குரியவர்களே, உரிமை வாழ்வை ஆண்டவர் நமக்கு பரிசாய் கொடுக்கிறார். அந்த ஆண்டவருடைய பின்னால் செல்வோம், அவருடைய வார்த்தையின்படி நடப்போம். இந்த தவ காலத்தை அர்த்தமுள்ள விதத்திலே நல்ல ஒரு மனமாற்றத்திற்கு நம்மை உட்படுத்துவோம். இன்னும் அதிகம் அதிகமாய் அன்பு நிறைந்தவர்களாய் இந்த தேசத்தை, உங்களுடைய குடும்பத்தை, உங்களை அன்பு செய்யக்கூடியவர்களாய் இன்னும் நீங்கள் உருமாற வேண்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ தவ காலத்தை தொடங்கக்கூடிய இந்த நாளிலே ஆண்டவரே, இந்த அருளின் காலத்தை, இந்த ஆசீர்வாதத்தின் காலத்தை அர்த்தமுள்ள விதத்திலே நாங்கள் பயன்படுத்தி கொள்ளும்படியாக, அதன் வழியாக நாங்கள் அன்பு நிறைந்தவர்களாக, இன்னும் நீதிக்கு சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாக, உம்முடைய விடுதலையை இந்த உலகத்திலே சாத்தியப்படுத்த பிள்ளைகளாக, உம்முடைய அருள் கருவிகளாக எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஜெபம், தவம், தானம் என்று நாங்கள் இந்த அருள் கருவிகளை எல்லாம் பயன்படுத்தி ஆண்டவரே உம்முடைய இறையாட்சியை கட்டி எழுப்பும்படியாய் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நோயாளர்களை நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. இந்த நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ளவும், அவர்கள் மீது பரிவும் இரக்கமும் கொண்டு என்னாலும் நாங்கள் பணிவிடை செய்யும்படியாகவும் எங்களை உற்சாகப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலே குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள், உறவு சிக்கல்கள், குடி போதை பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே, இதோ இந்த தவ காலத்திலே இந்த குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த தவ காலத்திலே எங்களுடைய பக்தி முயற்சிகளை எல்லாம் ஆண்டவரே நீர் கனிவோடு கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதிப்பீராக. என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இதோ உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு ஆண்டவரே நீர் இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ இந்த தவ காலத்திலே இறந்து போன நபர்களுக்காய் நாங்கள் சிறப்பாக ஜெபம் செய்யும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதியும். இன்னும் அதிகம் அதிகமாக நாங்கள் உம்மை விசுவசிக்கும்படியாய் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை வாசிக்கும்படியாக நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. நல்லாயனே, இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஆசீர்வதியும். எத்தனையோ நபர்கள் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே.
இன்றைய மீட்பு நாள், இன்றைய ஆசீர்வாதத்தின் நாள் என்று நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை சிறப்பாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. இவர்கள் உள்ளத்தின் விருப்பங்களை எல்லாம் நீர் நிறைவேற்றி தந்து என்னாலும் நீரே எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.